Welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் சுவையான வத்தல் எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இது ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை தரக்கூடியது தான். இதுக்கு தேவையானது ஜவ்வரிசி, அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு 10 பச்சை மிளகாய், இஞ்சியும் பச்சை மிளகாயும் அரைச்சிக்கணும், அப்புறம் பெருங்காயம். ஓகே, இப்போது இது எப்படி செய்யறது, என்ன ரேஷியோன்றது நான் சொல்கிறேன். பச்சை மிளகாவையும் இஞ்சியும் நான் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு சொம்பு தண்ணியை விட்டு அதில் பெருங்காயம் சேர்த்து அதில் ஒரு 200 ஜவ்வரிசி போட்டு வேக வைக்கணும். நான் அரைச்ச அந்த பச்சை மிளகாய் இஞ்சி கலவையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா வேக விடுங்க. ஜவ்வரிசி நல்லா வேகணும். இந்த கேப்பில் நான் இந்த சொம்பில் தான் ஒரு சொம்பு பச்சை அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. அது வேகிற கேப்பில் ஒரு பூனம் சரியை தண்ணியில் நல்லா அலசி அந்த தண்ணி ஃபில்டர் ஆகிற போல் கொடியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கோங்க. இப்போது இதில் ஊற்றிட்டு இதில் தண்ணி ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு அரிசிக்கு 8 சொம்பு தண்ணி, இதுதான் ரேஷியோ. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இதை பாருங்கள், வெந்தது நல்லா தெரியும், கலர் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். அதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பூனம் சாரியை ரெண்டாக மடித்து போட்டு ஒரு கரண்டியால் எடுத்து இதே போல் நீங்கள் ஊற்றுங்க. இதே போல் சாரி ஃபுல்லாக ஊற்றி நல்லா காய வைக்க வேண்டியது தான். அதே போல் நம்ம ஊற்றிருக்கிற அந்த ரவுண்டில் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லாவே கண்ணுக்கு தெரியும். இந்த பாருங்கள், நான் நிறைய சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ அரிசி மாவுக்கு 150 ஜவ்வரிசி கண்டிப்பாக சேர்க்கணும். உங்களுக்கு வேணும்னா 1/4 கிலோவும் சேர்க்கலாம், நம்ம விருப்பம்தான்.
ஓகே, இப்போ அது வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பின்னாடி லைட்டாக தண்ணியை தெளிச்சுட்டு எடுத்திங்கன்னா இது ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்கள், ஈஸியாக வரும். அதாவது தண்ணி ரொம்ப தெளிக்காதீங்க. தண்ணியை தெளித்தா அந்த புடவை ஈரம் ஆகிற லெவல், அந்த லெவலுக்கு தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் இதை எடுத்துடுங்க. இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் இப்படி போட்டு வச்சு இதை மறுபடியும் ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வைங்க. நல்லா காஞ்சதுன்னா இது 2 வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இதை நான் பொரித்து காட்டுறேன். கொஞ்சம் வத்தலை மட்டும். இது வந்து அதே போல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ அடுப்பில் எண்ணெயை வச்சு இந்த வத்தலை கொஞ்சம் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாயில் வச்சாலே நல்லா கரையிற அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் செய்வீங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வத்தலுக்கு ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு பங்கு அரிசி மாவுக்கு 8 பங்கு தண்ணி. இப்போ ஒரு கிளாஸு அரிசி மாவு எடுக்கிறீங்கன்னா 8 கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி வேக வைக்கிற தண்ணி, அரிசி மாவை கரைக்கிறது, அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி ஊற்றுறது, அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக 8 பங்கு தண்ணியில் நம்ம வேக வச்சு எடுக்கணும். அதுதான் இதோட ரேஷியோ.
இந்த சம்மர் சீசனில் நாம் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வத்தலை செஞ்சு வச்சுட்டோன்னா இதை வந்து 1லேருந்து 2 வருஷம் வரைக்கும் நம்ம வச்சுருந்து பொரித்து சாப்பிட்லாம். இது கெடவே கெடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வத்தல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு thank you.